பாருங்க எப்படி இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் javvarisi vadai. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துருக்குறேன். இதை நாம் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி அலசி எடுத்தால் அப்படியே அழுக்கெல்லாம் வருது. அப்படியே அலசி ஃபுல்லாக ஒரு அலசி அலசிட்டு ஊற வைக்கலாம். இந்த கப்புலேயே எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படியே இது ஊறட்டும். பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. எவ்வளோ சாஃப்டாக ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே உதிர்ந்து போகுது. நல்லா ஊறிடுச்சு. இப்படி தான் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துருக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். தோல் சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு கிழங்கு சீவியாச்சு. இந்த கிழங்கு வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு துண்டு இஞ்சி போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதெல்லாம் வேர்க்கடலையை வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் கொர கொரப்பாக. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம தோல் சீவி வச்சோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்க இதில் துருவி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சன்னமாக துருவி எடுக்கணும். இப்படி எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
ஜவ்வரிசிலே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி பவுட்ரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கலருக்காக போடுறேன் நான். நான் போட்ட பச்சை மிளகாய் அதிகமாக காரம், அதனால் அந்த ரெண்டு பச்சை மிளகாயே போதும். இதுக்கு பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை, அரைச்சி போட்ட பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து கலந்துக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நாம் ஊற்றிருக்கிற ஜவ்வரிசியில் இருக்கிறதே போதுமானது. எல்லாம் சேர்த்து கலந்து பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வடை போடலாம். இப்போ நம்ம எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சி வடை போடலாம். பாருங்கள், இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். வித்தியாசமாக ஜவ்வரிசி வடை போடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது ஜவ்வரிசி வடை. எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுக்கலாம். தட்டி வச்சிருக்கிற வடையை பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் வடையெல்லாம். javvarisi vadai நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். ஜவ்வரிசி, அதில் வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அப்படியே மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், மேலே அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.